Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், டுடே நடைபெற்று வரும் இந்தியா vs Australia முதல் ஒரு நாள் போட்டி ஆஸ்திரேலியா கேப்டன் டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செய்தார். டுடே மேட்சில் நம்ம ஹிட்மேன் செய்த பெரிய தவறு, கடுப்பான கேப்டன் கோலி. இந்த மேட்ச் மூலம் MS Dhoni புதிய வேர்ல்டு ரெக்கார்டு படைத்துள்ளார். அப்படி டுடே மேட்சில் அடுத்தடுத்து என்ன நடந்தது என்பதை மிக விரைவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டாஸ் வின் பண்ணி முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா வழக்கம் போல் ஆரோன் ஃபின்ச் பும்ரா ஓவரில் விக்கெட்டை இழந்தார். அடுத்து வந்த ஸ்டோனிக்ஸ் மற்றும் கவாஜா நிதானமாக பிளே செய்து சீரான ரன் ரேட்டை உயர்த்தினர். ஸ்டோனிக் 37 ரன்னிலும் கவாஜா 50 ரன்னிலும் அடுத்தடுத்த விக்கெட்டை இழந்து பெவிலியன் திரும்பினர். பின்னர் இரண்டாவது T20 மேட்சில் மெர்சல் காட்டிய மேக்ஸ்வெல் களமிறங்கினார். இங்குதான் நம்ம ஹிட்மேனுக்கும் கேப்டன் கோலிக்கும் சின்ன ஃபைட் நடந்தது என்றே சொல்லலாம். ஸ்ட்ரைக்கில் இருந்த மேக்ஸ்வெலுக்கு 26வது ஓவர் வீச வந்த பும்ரா மூணாவது பந்தை ஆஃப் லைன் மின்னல் வேகத்தில் வீசினார். மேக்ஸ்வெல் அந்த பந்தை கவர் டிரைவ் அடிக்க முயற்சித்தார். அந்த பால் பேட்டில் மின்னல் வேகத்தில் எஜெடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்லிப் ரோஹித் சர்மாவிடம் சென்றது. மேக்ஸ்வெல் கொடுத்த அந்த அழகான கேட்சை தவறாக கணித்து ரோஹித் சர்மா மிஸ் செய்தார். நம்ம ஹிட்மேன் கேட்சை மிஸ் பண்ணியது மட்டுமல்லாமல் அந்த பந்து பவுண்டரிக்கு சென்றது. குறிப்பாக உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நம்ம ஹிட்மேன் கொஞ்சம் லேட்டாக பந்தை கணித்து விட்டார். கொஞ்சம் அந்த பாலுக்கு ஸ்பீடா போயிருந்தார்னா அந்த கேட்சை டேக் செய்திருக்கலாம். இதை வாட்சிங் பண்ணிய கேப்டன் கோலி ரோஹித் சர்மாவை பார்த்து ஆக்ரோஷமாக முறைத்தார். இந்த காட்சி மிக விரைவாக கேமராவில் பதிவானது. ஆனாலும் நம்ம கேப்டன் ரியாக்ஷனுக்கு நம்ம ஹிட்மேன் மௌனமாக இருந்து விட்டார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் கொஞ்சம் பேடாக இருந்தாலும் ஒரு ஸ்வீட்டான நியூஸை மிக விரைவாக பார்க்கலாம். நம்ம தல தோனி மார்க் பவுச்சரை ஓவர்டேக் செய்து சர்வதேச கிரிக்கெட்டில் மோஸ்ட் மேட்ச் கீப்பராக செயல்பட்டு ஒரு புதிய வேர்ல்டு ரெக்கார்டை படைத்துள்ளார். இதற்கு முன்பு அதிக மேட்ச் கீப்பராக செயல்பட்டவர் மார்க் பவுச்சர் 596 மேட்ச் கீப்பராக பிளே செய்து இரண்டாவது இடத்தில் உள்ளார். மூன்றாவது பிளேஸில் சங்கர்காரா 499 மேட்ச், கில்கிரிஸ்ட் 485 மேட்ச் கீப்பராக பிளே செய்துள்ளார். தற்போது இந்த மூவரையும் செம்மையாக ஓவர்டேக் செய்து MS Dhoni today மேட்சோடு 597 மேட்சில் கீப்பராக செயல்பட்டு முதலிடம் பிடித்துள்ளார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, MS தோனியின் இந்த புதிய ரெக்கார்டை பற்றியும் மேக்ஸ்வெல் கேட்சை விட்ட நம்ம ஹிட்மேனை முறைத்த கேப்டன் கோலியை பற்றியும் இந்த மூமெண்டை நீங்க வாட்சிங் பண்ணீங்களா என்றும் இதில் யார் மேல் முழு தவறு என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. தற்போது வரை ஆஸ்திரேலியா 4 விக்கெட் இழப்பிற்கு 164 ரன்கள் எடுத்து பிளே பண்ணி வருகிறது.